சத்தியத்தையும் அறிவீர்கள், sathyam உங்களை விடுதலையாக்கும்.
காலமே நீ எழுந்து கர்த்தரை துதி நன்கு என்று ஒரு பக்தன் பாடியிருக்கிறார். அதிகாலை ஸ்தோத்திர பலி, அப்பா அப்பா உங்களுக்கு தான் என்று சொல்லி தேவனுடைய தாசன் பாடியிருக்கிற இந்த வார்த்தைகளுடைய வரிகள் நமக்கும் காலை வேளையிலே ஆண்டவர் வைத்திருக்கிற ஒரு மேன்மையான ஆசீர்வாதமான புது கிருபை, புது எண்ணெய் அபிஷேகம், புது பலன், புதிய மன்னாவாகிய அவருடைய வார்த்தையின் போஷிப்பு எல்லாம் உண்டாக இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கைக்குள்ள தேவனின் அறிவு, தேவனை குறித்த துல்லியமான மேன்மையான உன்னதமான அப்படிப்பட்ட அந்த அறிதல் நமக்கு தேவை. அந்த அறிவு நமக்குள்ள வருவது விடுதலைக்கும் மறுரூபத்துக்கும் அவசியம் என்பதை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இப்படிப்பட்ட இந்த ஞானத்தையும் வெளிப்பாட்டையும் உரிய ஆவியை தேவன் நமக்கு தந்தருள வேண்டும் என்ற ஜெபத்தினுடைய தாக்கத்தை ஆதி நாட்களில் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாகவே வாழ்ந்த காலத்திலே தாவீதினுடைய வாழ்க்கையிலே இந்த அபிஷேகம் அவருக்குள்ளாக செயல்பாட்டில் இருந்தது என்பதை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. தாவீது ராஜாவுக்குள்ளே தேவனை குறித்து மற்றவர்கள் அறிந்திராத அளவுக்கு தேவனை பார்க்கிற விதம், தேவனை குறித்த அறிதல்ல அவன் வளர்ந்த விதமானது ஒரு விசேஷித்த அபிஷேகமாக அவருக்குள்ளே இருந்ததை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. இது ஒரு விசேஷித்த அபிஷேகம் என்று சொல்கிற பொழுது அது ஒரு வெளிப்பாட்டின் ஆவி என்று நாம் சொல்லுகிறோம். தாவீது ராஜா தேவனுடைய அறிவை ஒரு உன்னத நிலைக்கு கொண்டு செல்கிற தேவனை பற்றிய காரியங்களை பார்த்தார். அதைத்தான் பாடல்கள் மூலமாக சங்கீதங்களிலே அவர் பாடியிருக்கிறார், எழுதியிருக்கிறார் என்று நாம் பார்க்க முடிகிறது. தாவீது தேவனுடைய இருதயத்திற்கு உள்ளும் என்ன இருக்கிறது, அவருடைய உணர்ச்சிகளுக்குள்ளும் என்ன இருக்கிறது என்பதை அதிகமாக பார்க்க விரும்புகிறவரை காணப்பட்டார். மேலோட்டமாக என் தேவனை நான் அறிந்திருக்கேன்னு சொல்வதை விட what is in his heart, அவருடைய இருதயத்துக்குள் என்ன இருக்குது, அவருடைய உணர்வுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அந்த உணர்வுகளுக்குள்ளே அவர் என்ன உணர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் பார்க்க தாவீதுடைய ஏக்கமாக இருந்துச்சாம். அவருடைய பாடல்கள் அதை சொல்லுகிறது. அதே போல தாவீது சொல்கிற வார்த்தையை பாருங்க, நான் தேவனுடைய அழகை நான் பார்க்க வேண்டும், தேவனுடைய மகிமையை பார்க்க வேண்டும், அது எனக்குள்ளே அது ஒரு விருப்பமாகவே இருக்கிறது என்பதை குறித்து, அதை நான் பின்தொடர்ந்து சொல்கிறேன் என்பதை குறித்தும் சொல்லுகிறார். அந்த வார்த்தையை வாசிக்கிறேன், கவனிங்கள். சங்கீதம் 27:4 இப்படியே சொல்லுகிறது, கர்த்தரிடத்திலே ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகும். இந்த மகிமை என்பதற்கு சரியான ஒரு நல்ல வார்த்தை என்னவென்றால் அழகு என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய அழகை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்திலே ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். இந்த வார்த்தையில் எவ்வளோ அருமையான காரியங்களை அந்த தாவீது ராஜா சொல்லியிருக்கிற கவனிக்கிறீங்களா? நம்முடைய வாழ்க்கையில் இந்த வெளிப்பாடு, நான் தேவனுடைய அழகை பார்க்க வேண்டும், தேவனுக்குரிய காரியங்களை இன்னும் நான் ஆராய்ந்து ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும், அதற்கேற்ற ஒரு நாட்டம், தேடுதல், ஆசை, ஆர்வம், விருப்பம் எனக்குள்ளே இது ஒன்றுதான் பெரிய விருப்பமாக இருக்கிறது, இது ஒன்றுதான் என்னுடைய ஆசையாகவும் இருக்கிறேன்னு சொல்கிறார். மற்ற எத்தனையோ காரியங்கள் வந்திருந்தாலும் இது ஒன்றையே நான் தேடுகிறேன், இதை ஒன்றையே நான் நாடுகிறேன்னு சொன்னாரே. இது போல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனோடு கூட இருந்து தேவனை அறிகிற அறிவிலே வளருகிற, தேவனுடைய இருதயத்தை அறிகிற, தேவனுடைய உணர்வை அறிந்து கொள்கிற, அவருடைய அழகை ரசிக்கிற, அவருடைய அன்பை ருசிக்கிற, அவருடைய அறிகிற அறிவை புசிக்கிற காரியங்கள் நமக்குள்ள ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வாஞ்சிப்போம், வளருவோம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வாராக. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இந்த வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். தேவன் தாவீதுக்குள்ளே கொடுத்திருந்த அந்த விதமான அந்த அனுபவங்கள் எங்கள் வாழ்க்கையில் வருவதை பார்க்க வைப்பீராக. அவர் ராஜாவாக இருந்தும் ஒன்றே நான் தேடுகிறேன், ஒன்றே நான் நாடுகிறேன் சொன்னாரே, அந்த காரியம் எங்களுக்குள்ள இந்த நாட்களில் ஒரு தாகத்தை உண்டாக்கி நாங்களும் அதை ஆர்வத்துக்குள்ளே வளர கிருபை தந்தருளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.